அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்தவரை வசியம் செய்யும் கொண்டை கடலை மற்றும் தண்ணீர். என்ன சாமி சொல்கிறீங்க, தண்ணீரை வச்சு பண்ண முடியுமா, கொண்டை கடலை வச்சு பண்ண முடியுமா? ஆமாங்க, தாராளமாக வந்து பண்ணலாம். நூறு சதவீதம் வந்து வேலை செய்யும். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்றது ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தயவு செஞ்சு வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். பாதி பார்த்துட்டு வந்து திரும்பியும் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க டவுட்டு அப்படின்னுட்டு. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். மொத்த டீட்டெயிலையும் வந்து இதிலே வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இதில் வந்து ரெண்டு விதமான இது வந்து நான் கொடுத்துருக்கேன். ரெண்டு விதமான மந்திரத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டக்கடலை. சரிங்களா? இது ரெண்டுத்தை வந்து எந்த நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னாக்கா வந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா நோட் பண்ணிங்க, வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே வந்து பண்ணணுமா அப்படின்னாக்கா ரெண்டுமே வந்து பண்ண தேவையில்ல. இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் வந்து ஒன்று பண்ணுங்க. ஒன்று தண்ணி பண்ணுங்க, இல்லைனாக்கா கொண்டக்கடலை பண்ணுங்க. சரிங்களா? ஒரு நாள் வந்து பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இன்றைக்கி வந்து வசியமாயிட்டாங்க. இப்போ தண்ணீரை வந்து கொண்டு நீங்கள் மந்திரத்தை சொல்லி வசியம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலைக்காரன் வந்து எப்படி வந்து உங்களுக்கு வேலை செய்வானோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இருப்பாங்க. இந்த ரெண்டு தாந்திரிகமும் வந்து அந்த இந்த இதுதான். சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேலைக்காரன் மாதிரி ஒரு அடிமை போல் உங்கள் கூடயே இருப்பாங்க. சரிங்களா? ஒன்று. இப்போ இதில் ரெண்டுத்தில் வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னு வைங்க. இன்றைக்கி வந்து கொடுக்குறீங்க, தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்குறீங்க. இப்போது ஒரு தண்ணிக்கு வந்துட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு மந்திரம் வந்து சொன்னால் போதும். கொண்ட கடலைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் மந்திரம் வந்து சொன்னால் போதும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி இது முடிச்சிடலாம். தண்ணி இது வந்து மந்திரம் வந்து நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். கொண்ட கடலைக்கும் தண்ணிக்கும் ஒரே மந்திரம் தான். எழுநூற்றி எண்பத்தி ஆறு மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து யாருக்கு வந்து கொடுக்குறீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு வேலைக்காரன் போல் வந்து இருப்பாங்க. சரிங்களா? அதாவது உங்கள் கூடவே இருப்பாங்க. எல்லாமே வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு மட்டும்தான் வந்து கட்டுப்படுவாங்க. ஒரு சேவகனை போல் வந்து இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இன்றைக்கி நான் ஒரு ஃபஸ்ட்டு நாள் கொடுத்தோம் சாமி, அது வந்து பலிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தொடர்ந்து ஏழு நாள் வந்து பண்ணணும். ஏழு நாள் வந்து பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து வேலை செய்யும். ஒன்று. ரெண்டாவது வந்து கொண்டக்கடலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டக்கடலைக்கும் தண்ணிக்கும் ஒரே மந்திரம் தான். அந்த மந்திரத்தை வந்து ஆயிரம் முறை வந்து சொல்லணும். கொண்டக்கடலையோட மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஆயிரம் தடவை வந்து சொல்லணும். அந்த ஆயிரம் தடவை வந்து சொன்ன பின்னாடி நீங்கள் வந்து எடுத்துன்னு போய் நெருப்பில் வந்து போட்டுடணும். அதாவது கொண்டக்கடலை வந்து எரியிற நெருப்பில் போடணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக வந்து வசியமாவாங்க. இது வந்து யார் யார் பண்ணலாம் அப்படின்னாக்கா காதலன் காதலி, கணவன் மனைவி. புரியுதுங்களா? அப்படி இல்லைனாக்கா வந்து நான் வந்து அந்த பொண்ணு கூட வந்து அந்த பொண்ணு வந்து என் கூட ஃப்ரெண்டாக தான் சாமி பழகுது, இல்லை அந்த பையன் வந்து என் கூட ஃப்ரெண்டாக தான் வந்து பழகுறான், எனக்கு தான் வந்து அவன் மேலே ஆசை இருக்குதுனாக்கா அவங்க வந்து பண்ணலாம். சரிங்களா? இதாங்க வந்து மந்திரம். பிஸ்மிஸ் பிலால் ஓகேங்களா? இதுதான் வந்து மந்திரம். தண்ணீருக்கு வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை வந்து சொல்லுங்கள். கொண்டக்கடலைக்கு வந்து ஆயிரம் தடவை வந்து சொல்லுங்கள். மந்திரம் வந்து ஒரே மந்திரம் தான். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக வந்து நான் தண்ணீருக்கு எத்தனை டைம் சொல்லணும், கொண்டக்கடலைக்கு எத்தனை டைம் சொல்லணுன்ட்டு நான் வந்து தெளிவாகவே வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? கரெக்டாக வந்து பண்ணுங்கள். தயவு செஞ்சு வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பண்ணுங்கள். சரிங்களா? வேறு எதுக்கும் வந்து பண்ணாதீங்க. இன்னொரு தடவை கூட வந்து நான் மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். பிஸ்மிஸ் பிஸ் பிலால். ஓகேங்களா? இது வந்து கரெக்டாக வந்து உச்சரிங்க. தப்பாக ஏதாச்சும் பண்ண போகிறீங்க, கரெக்டாக வந்து உச்சரிச்சுக்குங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தயவு செஞ்சு வந்து நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. சரி சாமி, என்னால் வந்து இது நீங்கள் சொல்கிறது வந்து எதுவுமே வந்து என்னால் வந்து பண்ண முடியல அப்படின்னாக்கா, நான் வந்து ஸ்க்ரீன்லேயும் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து பண்ணி கொடுத்து அனுப்புகிறோம். சரிங்களா? பண்ணுறது கரெக்டாக வந்து பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வந்து டவுட் அப்படின்னாக்கா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரீப்ளை பண்ணுறேன். சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு வந்து பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? இன்னொன்று, ரெண்டு இந்த இது வந்து வெள்ளிக்கிழமை பண்ணி முடிச்சுட்டு ஒரு நாள் வந்து பண்ணுறீங்க. அதாவது தண்ணி வந்து ஒரு நாள் பண்ணிடுறீங்க, தண்ணி சக்ஸஸ் ஆகலை சாமி, அதனால் நான் வந்து நான் கொண்ட கடலைக்கு வந்து போகலாமா அப்படின்னாக்கா தாராளமாக வந்து போகலாம். ஆனால் கொண்ட கடலை ஸ்டார்ட் பண்ணுறதும் வந்துட்டு வெள்ளிக்கிழமையாக தான் வந்து இருக்கணும். ஏதாச்சும் வந்து ஒன்றுத்தை மட்டும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரெண்டுத்தையுமே வந்து செய்கிறேன், மூணுத்தையுமே வந்து செய்கிறேன் அப்படிலாம் வந்து வேணாம். ஏதாச்சும் ஒன்று வந்து ஒன்று மட்டும் வந்து பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ இந்த ஏதாச்சும் வந்து ஒன்று பண்ணாக்க தான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.